ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
Madurai Pudur Karpaga நகரைச் சேர்ந்தவர் மைவிழி செல்வி இந்து ஆலய பாதுகாப்பு குழுவில் இருக்கிறார். இவர் Madurai போலீஸ் கமிஷனர் லோகநாதனுக்கு புகார் மனு ஒன்றை அனுப்பியுள்ளார். அதில் கூறப்பட்டுள்ளதாவது: நான் பிறப்பால் இந்து மதத்தைச் சேர்ந்தவள். இந்து மதத்தை முழுமையாக பின்பற்றி வருகிறேன். நான் சார்ந்திருக்கும் இந்து மதத்தில் விபூதி பட்டையிடுவது, திருநாமம் இடுவது வழக்கமான ஒன்று. இந்த சமய குறியீடுகள் கோடிக்கணக்கான இந்துக்களால் புனிதமாக கருதி பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் தமிழகத்தின் மூத்த அமைச்சரான Ponmudi பேசும் பேச்சை வீடியோவில் காண நேரிட்டது. அருவருக்கத்தக்க அந்த பேச்சு என் மத நம்பிக்கையை இழிவுபடுத்தும் வகையில் உள்ளது. பிற மதத்தவர் முன் இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேச வேண்டும் என்பதற்காகவே அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு Ponmudi அதில் பேசியுள்ளார். அமைச்சர் Ponmudi மீதும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த நபர்கள் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரியுள்ளார். மனு மீது விசாரணை நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது.